வணக்கங்க. இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்றைக்கி மார்னிங்கே வந்து அரைச்சி விட்ட குழம்பு தாங்க பண்ணியாச்சு. இந்த குழம்பு பண்ணிட்டா மார்னிங் தோசைக்கு, சாப்பாட்டுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வீட்டில் இதை சாப்பிட்டுக்குவாங்கங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா சைட் டிஷ்ஷுன்னு எதுவும் தேவையும் கிடையாதுங்க. வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ரெண்டு கொத்து கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டுட்டு இன்னொரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், இருபது சின்ன வெங்காயம், பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன தக்காளி, அரை ஸ்பூன் சோம்பு, சீரகம், மிளகு, மூணு கைப்பிடி தேங்காய் போட்டு வணக்கிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மூணு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து அதையும் இதோட சேர்த்து தண்ணி ஊற்றி காய்கறிகள் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேங்க. வேக வச்ச சுண்டல் ஆட் பண்ணி ஒரு கொதி வந்த உடனே ஒரு லெமன் சைஸ் புளியை கரைச்சி ஊற்றி கொதி விட்டு மல்லித்தழை போட்டு இறக்குங்க. சூப்பரான சுவையான அரைச்சி விட்ட குழம்பு ரெடிங்க. செம்ம டாப் டக்கராக இருக்குங்க. தோசைக்கும் சூப்பராக இருக்கும். சப்பாத்தி சாப்பாடுக்கெல்லாம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.